5 இயர்ஸுக்கு எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் SIP ஸ்டாப் பண்ணிவிட்டு then without withdraw any amount நம்ம அமௌண்ட் அப்படியே அந்த ஃபண்டில் விட்டுட்டா மணி காம்பவுண்ட் ஆகுமா? ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவர் 10,000 ரூபா மந்த்லி போடுறதா நம்ம வச்சுக்கலாம். ஒரு 5 வருஷம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 5 இயர்ஸ் போடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ 5 இயர்ஸில் அவர் போட்ட தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா தான் போட்டிருப்பார். அதாவது 10,000 வருஷத்துக்கு 1,20,000, 5 வருஷத்துக்கு ஒரு 6 லட்சம் தான் போட்டிருப்பாரு. அண்ட் the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா அவர் கிடைக்கக்கூடிய தொகை 8.97. ஓகே, ரஃப்லி 9 லேக்ஸ். போட்டது 6 லட்சம், கிடைச்சது வந்து 9 லட்சம். இந்த 9 லட்சத்தை வந்து அவர் வந்து தொடவே இல்லை. And he allow the money to compound for the next 20 years. Assuming அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு 30 வயசுன்னு எடுத்துக்கலாம். 5 வருஷம் அந்த மாதிரி 10,000 ருபீஸ் போட்டிருக்காரு 35 வயசு வரையும். அடுத்த 20 வருஷம் தொடலைன்னா 55வது வயசில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை 1.47 crore at the rate of 15% compounding. Can I do one time investment into MF to balance my baby studies? My baby age 4 years. If I can start my SWP after 5 years, how it will work out? It is okay or not? Please guide me அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு லேண்ட் இருக்குது. இந்த லேண்டுடைய வேல்யூ 10 லட்ச ரூபாய். குழந்தையுடைய வயசு 4 வயசு. அவருக்கு வந்து இன்னும் 5 வருஷம் கழித்து எஸ்டபிள்யூபி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இப்போ 10 லட்ச ரூபாய் மணியை வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது at the rate of 15% next 5 இயர்ஸில் 10 will become 20 lakhs. So 10 lakhs will become 20 lakhs ஆகிடும். ஸோ 20 லேக் ருபீஸ்லேருந்து அவர் என்ன பண்ணலான்னா மாதம் மாதம் ஒரு 12,000லேருந்து 15,000 ருபீஸ் அந்த மணியை எடுத்தோம் அப்படின்னு சொன்னது இருந்ததுன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் வந்து ரஃப்லி அபவுட் 1 லட்சம் ஆகுது. நம்ம வந்து 12,000 எடுத்தோம்னா 1.44 லேக்ஸ் வருது. 15,000னா 1.8 லேக்ஸ் வருது. இந்த இதில் வந்து என்ன பண்ணலான்னா குழந்தையுடைய டில் ஹையர் எஜுகேஷன் வரையும் இந்த மணியை வந்து மாதம் மாதம் எடுத்து குழந்தைய படிக்க வைக்கலாம். அதோடு இல்லாமல் அதில் வளர்ந்த க்ரோத்தை வச்சுட்டு ஹையர் எஜுகேஷனை கூட அவங்க மீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது ஓகேயா ஓகேயா இல்லையாங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுடைய ரிக்குயர்மெண்ட்டு இந்த ஒரு குழந்தைகளுடைய இயர்லி ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னதுன்னா இது டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். பட் நீங்கள் வந்து நீங்களாக ஏதாவது ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணாமல் better you consult a financial consultant. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணி எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இது ஒர்க்கபிள் சொல்யூஷன் தான். Government always anyway put or increase tax for the investors. What will be the future of MF investments after 5, 10, 15 years? Even the profit from high return is going to losses. See, first and foremost வந்து என்னென்னா, இவங்களுக்கு வந்து இந்த கொஷின் கேட்டிருக்கிறவருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டை பற்றியோ அதோடைய டேக்ஸை பற்றியோ ஒன்றுமே தெரியல. அதுதான் வந்து இந்த கொஷினில் வந்து கொஷினுடைய வெளிப்பாடு. இப்போ உதாரணத்துக்கு இதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மாதம் மாதம் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதா வச்சுங்க. 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எத்தனை வருஷம்னா ஒரு 15 வருஷத்துக்கு. அவர் போடக்கூடிய தொகை வந்து ஒரு 18 லட்சம் ரூபாய். அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 67,70,000 ரூபா அந்த ரேட் ஆஃப் 15% XIRR. இப்போ இந்த 67ல் வந்து 18 லட்ச ரூபா வந்து அவருடைய பிரின்சிபல். அப்படி பார்த்தீங்கன்னா 49,70,000 ரூபாங்கிறது தான் அவருடைய கெயின். இந்த 49.70ல் வந்து ஃபஸ்ட்டு 1.25 லட்ச ரூபாய்க்கு அவருக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 48,50,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12.5% வந்து அவருக்கு வந்து டேக்ஸில் போகும். ஸோ எஃபெக்டிவாக வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னதுன்னா அவருக்கு வந்து 61 லட்ச ரூபா. அதாவது 67,70,000 ரூபா மொத்தமாக கிடைச்சதில் டேக்ஸு இதில் வந்து அவர் லூஸ் பண்ணுற தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா, ரஃப்லி 6.5 லேக்ஸ் மொத்தமாக லூஸ் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு எஃபெக்டிவாக கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 61 லட்ச ரூபா. ஸோ அதாவது 15% XIRR கிடைக்கும்போது இந்த 61 லட்ச ரூபாங்கிறது என்னென்னா 13.75. ஸோ அவருக்கு வந்து பார்க்கும்போது 12.5% வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தோணினாலும் அவர் எவென்ச்சுவலி அவர் பே பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் ஜஸ்ட்டு 1.25% தான் லூஸ் பண்ணுறாரு. அது வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த மணி யாருமே வந்து இவ்வளோ தூரம் பணத்தை போட்டுட்டு எல்லாரும் எல்லா மணியும் ஒரே நாள்லேயே எடுக்க போகிறது கிடையாது. அவர் அதே 67 லட்ச ரூபாயை வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு அதை வச்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து மாதம் மாதம் SWP systematic withdrawal plan அப்படின்னு எடுத்தார் அப்படின்னதுன்னா இந்த 6 லட்ச ரூபா கூட அவருக்கு டேக்ஸே வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால வந்து அப்படியே எல்லாத்தையுமே 15 வருஷத்தில் வந்து கிடைச்ச மணி எல்லாத்தையுமே லாஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்லாம் நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான புரிதல். தயவுசெய்து கரெக்டாக புரிஞ்சுங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
RBI bond மாதிரி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சேஃபு. ஆனால் அது 8.05 இப்போ இன்னைக்குள்ள இதில் பார்த்தீங்கன்னா 8.05 உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு 9.5% கிடைக்குமா, 10% கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக ப்ரைவேட் பாண்ட்ஸ் போகலாம். ப்ரைவேட் பாண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்க A grade, B grade, C grade, D grade மாதிரி 4 விதமான பாண்ட் இருக்குது. இப்போ ஏ கிரேட் கம்பெனிக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னா,
என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஒரு 3 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க தெரிஞ்சுக்கிறது வந்து இதுக்கு கவர்மெண்ட் பேங்கிங் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே நிறுவனத்தில் கொடுக்கறது ரொம்ப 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 தவறு. 2010 இஷ்யூ பண்ணது இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரீபேமெண்ட் போது தான் எல்லாருக்கும் வந்து முழிச்சிருக்காங்க, ஆஹா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்லையும் இதே ப்ராப்ளம் தான். எனக்கு எந்த விதமான நாலேஜுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, சுத்தமாக நாலேஜே இல்லை அப்படின்னீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். இந்த மாதிரி பாண்டில் போட்டு என்டையர் கேபிட்டல் லூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் எவ்வளவோ தேவையில்ல. இல்லை சார் எனக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டெலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது, ஈக்விட்டியே அது வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆர்பிஐ பாண்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஸ்டாகர்டாக போடுங்க. அதே மாதிரி எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஆர்பிஐ பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.